உங்களுக்கு இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது சார்.
சரி சார்.
எந்த டைமிங்கும் கிடையாது. நீங்கள் இந்த டைமில் தான் ஒர்க் பண்ணணும், அந்த டைமில் தான் ஒர்க் பண்ணணும்னு கிடையாது. மக்கள் வரக்கூடிய டைமில் ஒர்க் பண்ணால் நமக்கு லாபம் அதிகரிக்கும்.
ஆ கண்டிப்பாக சார். ம்.
மூணாவது என்னென்னா, இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஷாப் வச்சுருக்கிறதுனால அந்த ஷாப்லேயே ஜாயிண்டாக நடத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இப்போ ஒரு என்ன இப்போ மளிகை ஷாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மளிகை கடையில் பொருள் வாங்க வரவங்க பணமும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம். கண்டிப்பாக.
நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கு நம்ம லீகலான போர்டு, ஐடி கார்டு, லைசன்ஸ் இது எல்லாமே பர்ஃபெக்டாக நீங்கள் வச்சுக்கலாம்.
ம். ம். சரி.
அப்போது பணம் எடுக்க வரவங்க பொருள் வாங்கிட்டு போயிடுவாங்க கடையில்.
சரி சரி. ம்.
ஸோ இது மாதிரி டபுள் பர்பஸாக இருக்கும்.
சரி.
அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு இதுக்குன்னு நீங்கள் தனியாக எந்த ஒரு பத்து லட்ச ரூபா தனியாக போடணும், ஒரு லட்ச ரூபா தனியாக போடணும், பத்தாயிரம் ரூபா தனியாக போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் இதுக்குன்னு தனியாக பண்ண தேவையில்ல.
சரி சார். சரி.
உங்கள் கடையில் ஆல்ரெடி ரொட்டேஷனுக்குன்னு ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபா வச்சுருப்பீங்க இல்லையா, அதை அப்படியே ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். ம்.
இப்போ பணம் எடுக்க யாரும் வராங்க, உடனடியாக அவங்கள வந்து ரேகை வைப்பாங்க.
ம்.
எந்த பேங்க் இப்போ பேங்கை செலக்ட் பண்ணி அமௌண்ட்டு போட்டிங்கன்னா நம்ம வேலெட்டுக்கு வந்துடும்.
சரி சார்.
வேலெட்டுக்கு வந்து அதை உறுதிப்படுத்திட்டு நம்ம கல்லாலேருந்து காசு கொடுத்துருவோம்.
ம். சரி.
ஓகே, திரும்பவும் வந்துட்டு பணம் போட வராங்க, பணத்தை அவங்க கொடுப்பாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க பேங்க்கில் போட போகிறோம்.
ம். சரி சார்.
ஸோ பணம் இப்படி ஒரு ரொட்டேஷனில் தான் இருக்கும். அதனால் யாருக்கிட்டையும் போய் பணம் லாக் ஆகும் அப்படிங்கிற பயம் தேவையில்லை.
சரி சரி. ஆ சரி.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேவையில்லை. ஸ்மாலஸ்ட் சுமாலான இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும்.
சரி சார்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அது சிஎம்எஸ் இந்த கேஷ் கலெக்ஷன் சொல்லுவாங்க.
சரி சார்.
ஏன்னா நீங்கள் உங்களை சுற்றி கிராமங்கள் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறதுனால அந்த கேஷ் கலெக்ஷனும் கேஷ் கலெக்ஷன் இப்போ எல்என்டி பஜாஜ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேஷ் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்லாம் கலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க.
சரி சார்.
இப்போ நீங்கள் அதை பண்ணும்போது நாங்கள் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம். நீங்கள் அதை வந்து கட்டி கொடுக்கறதுனால ஒரு லட்ச ரூபாய்க்கு நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் கமிஷன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு பத்து லட்ச ரூபா பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இன்கம் கிடைக்கும்.
சரி சரி. சரி சரி.
இது வந்து அமௌண்ட் இருந்தால்.
சரி சார். ம்.
இதுலேயுமே அமௌண்ட் எங்கேயும் லாக் ஆகாது. நீங்கள் அவங்க கேஷ் கலெக்ஷன் பாய் வந்து அஞ்சு லட்சம் கலெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க உங்கள் ஷாப்புக்கு.
ம். ம். சரி.
கேஷ் அவங்க கையிலேருந்து வாங்கிக்கிட்டு நம்ம வேலெட்லேருந்து அவங்களுக்கு பில் அடிக்க போகிறோம்.
சரி சரி. ம்.
கேஷ் வாங்காமல் இல்லை, எங்கே எந்த இடத்துலையுமே கேஷ் யாருக்கிட்டையும் கொடுத்துட்டு நம்ம வெயிட் பண்ண தேவையில்ல. ரேகை வச்ச மூணு செகண்டில் நமக்கு பணம் வரும்.
சரி. ம்.
பணம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம டெபாசிட் பண்ண போகிறோம். பணம் கொடுத்ததுக்கப்புறம் தான் பில் அடிக்க போகிறோம். ஸோ அதனால் இதில் வந்து நம்ம யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். சரி சரி.
அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் லீகலானது. இது வந்து ஆர்பிஐக்கு கீழே லீகலாக இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஒரு பேனர் போர்டு வச்சுக்கலாம்.
சரி சார். ம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஐடி கார்டு போட்டுக்கலாம், லைசன்ஸ் எடுத்து ஓட்டலாம்.
சரி சார்.
இன்னும் நீங்கள் உங்கள் ஷாப் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஒரு சின்னதாக ஒரு ஃப்ரண்ட்டில் கட் பண்ணி ஒரு கண்ணாடி டோர் மாதிரி போட்டு ஒரு ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி ஷீட் போட்டு அப்படியே பேங்க் மாதிரியே ரன் பண்ணலாம்.
ம். சரி சரி. ம்.
இதில் வந்து கஸ்டமர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம், ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம், பாஸ்புக்கு என்ட்ரி போட்டும் கொடுக்கலாம்.
சரி சரி. ஆ.
சரிங்களா? ஆ அதே மாதிரி கஸ்டமர் ஒரு பத்தாயிரரூவா டெபாசிட் பண்ண வராங்கன்னா நம்ம பேங்க்கில் அவங்க அக்கௌண்ட்டில் பண்ணலாம்.
ம். ம்.
டெபாசிட் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மற்ற பேங்க்கில் தர மாதிரி இன்ட்ரெஸ்ட் வரும். அவங்க டெபாசிட் பண்ணினதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க.
ம் சரி. ம்.
அதுக்கப்புறம் அவங்க எப்பெல்லாம் இன்சென்டிவ் வா அதாவது இன்ட்ரெஸ்ட் வாங்குறாங்களோ அப்போல்லாம் உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க.
ம் சரி சார். ம் சரி.
ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒரு நூறு பேர் இரநூறு பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஆதார் சீடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ம். சரி சார்.
அக்கௌண்ட் காஸ்ட் வந்து வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபா தான் இயர்லி சார்ஜஸ்.
ஆ.
அந்த ஆதார் சீடிங்கை டிக் அடிச்சிட்டிங்கன்னா அவங்களோட நூறு நாள் சம்பளம், கேஸ் மானியம், விவசாய மானியம் இது எல்லாமே வந்து நம்மளுடைய பேங்க்கு வந்துடும்.
ஆ. சரி சரி.
நீங்கள் உரிமையோட மக்களுக்கு வந்து எப்போ வேணாலும் எடுத்து கொடுக்கலாம்.
ம் ம்.
இதுதான். ரெண்டாவது, உங்களுக்கு எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
சரி சார்.
மூணாவது, நீங்கள் ஒருவேளை இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நாளைக்கு விட்டுட்டாலும் யாரும் வந்து உங்களுக்கு கொஷின் பண்ண மாட்டாங்க.
ம் ம் சரி.
நீங்கள் இன்றைக்கி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு மற்ற பேங்க்கில் பிசிக்கு கொடுக்குற மாதிரி இதில் எந்த விதமான டார்கெட்டும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
உங்களுடைய வருமானத்தை நீங்கள் தான் தீர்மானிப்பீங்க.
ம்.
வருமானத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகள் என்னென்னா உங்களுக்கு அங்கே இருக்கிற மக்கள் தொகை, அதாவது பீப்புள் பொட்டன்ஷியல்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ சுற்றிலும் கிராமங்கள் நிறையா இருக்கும்போது மக்கள் தொகை அதிகமாக இருப்பாங்க.
சரி சரி.
அது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் ஆல்ரெடி கடை வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஆல்ரெடியே ஒரு நூறு இரநூறு கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் இருப்பாங்க.
ஆ ஆ.
அவங்களும் இந்த பொட்டன்ஷியலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லும்போது ஏற்கனவே ஒரு ஷாப் ரன் பண்ணும்போது அதுக்கு ஒரு இருபது முப்பதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் ரொட்டேஷனுக்கு வச்சுருப்பீங்க, அதை வச்சே பண்ணிக்கலாம்.
ம்.
நாலாவது, உங்களுக்கு எந்த டைமிங் இதுவும் சரியாக இல்லாததுனால நீங்கள் ஒரு பத்து நாள் லீவ் போட்டுட்டு வெளியில் போனாலும் நம்மளுடைய அக்கௌண்ட் ஹோல்டர் நீங்கள் கொடுக்குற ஏடிஎம் கார்டை வச்சு எந்த ஏடிஎம்ல வேணாலும் போட்டு பணம் எடுத்துக்கலாம்.
சரி. ம். சரி சரி.
ஸோ அதனால் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது.
ம் சரி.
கூடுதலாக இதில் recharge, E B bill, train ticket, bus ticket booking, PAN card போடுறது, two wheeler four wheeler insurance, FASTag, L and T பஜாஜில் ஆரம்பித்து நூற்றி எண்பத்தி நாலு கம்பெனிக்கு சிஎம்எஸ் கேஷ் கலெக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா சர்வீசஸுமே உங்களுக்கு வந்துடும்.
ம். ம். சரி sir. ம்.
இதை விட கூடுதலான சர்வீசஸ் என்னென்னா உங்களுக்கு ஆதார் சேவை மையமே கேம்ப் அடிப்படையில் கொடுப்பாங்க.
ம். சரி சரி.
ஒரு சிக்ஸ் மந்த்து நீங்கள் ரன் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஆனால் நீங்கள் இங்கே ஆதார் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டுடலாம்.
ஆ.
யாரெல்லாம் வராங்களோ ஒன்றாந்தேதி ஒரு நூறு பேர் வந்தாலுமே நூறு பேருக்குமே நீங்கள் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம்.
அது கவர்மெண்ட்டு கட்டுறதுக்கு இப்போ நான் ஒரு ஆதார் கார்டு கரெக்ஷன் நாற்பத்தஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கட்டிடணும்.
ம் சரி.
மீதி நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜுங்கிறது உங்களுக்கு தான் வரும்.
சரி
கேம்ப் அடிப்படையில் உங்களுக்கு மதுரை ஹெட் ஆஃபீஸ்லேருந்து மிஷின் கொண்டுக்கிட்டு நேரடியாக ஸ்டாஃப் வருவாங்க உங்கள் இதுக்கு.
சரி சார்.
அதுக்கப்புறமா ஒரு ஆறு ஏழு கேம்ப் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் பொட்டன்ஷியல் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு டேரெக்டாக கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க.
சரி சார்.
ஸோ வேறு என்ன டவுட் சார் உங்களுக்கு இதில்?
சார் அதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பேசிக்காக ஆல்ரெடி ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சுருப்பீங்க, அதுதான் நீடுங்க.
ஆமாம் சார்.
ஆண்ட்ராய்டு மொபைல் தான் வேணும். அடுத்து வந்து சிஸ்டம் இருந்தால் சிஸ்டத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சார்.
இது ரெண்டு மஸ்ட்டு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் டிவைஸ்.
சரி.
பெரும்பாலான டிரான்சாக்ஷன் எல்லாமே ஆதார் ரேகை வச்சு பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
அது ப பயோமெட்ரிக் வாங்கணும். அப்படி இல்லை நான் பயோமெட்ரிக்கில் பண்ணலைன்னா அந்த கண்ணை ஐயை ஸ்கேன் பண்ணி எடுக்கிற மாதிரி மிஷின் இருக்குது.
சரி சார்.
அந்த ஐயை ஸ்கேன் பண்ணி எடுக்கிற மாதிரி மிஷின் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு மிஷினு.
அந்த ஆதார் பயோமெட்ரிக் இதுன்னா என்ன ரேட்டு வரும்?
ரெண்டுமே ஆதார் தான். ரெண்டுலேயுமே க கண்ணை ஸ்கேன் பண்ணுறது ஒரு மிஷினு, ரேகை கையை ஸ்கேன் பண்ணுறது ஒரு மிஷினு, ஃபிங்கரு.
ம். சரி சார்.
இப்போ ரேகை வைக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரம் ரூபாயிலேருந்தே இருக்குது.
சரி சார்.
நம்மகிட்ட இருக்கிறது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ.
மூணாயிரத்தி ஐநூறுரூபாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஆர்டி சர்வீஸு, ரெண்டு வருஷம் வாரண்டி வரும்.
சரி சார்.
இப்போ மூணாயிரத்தி நூறுரூபாயில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆர்டி சர்வீஸு, ஒரு வருஷம் வாரண்டி வரும்.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆர்டி சர்வீஸ் சேஞ்ச் ஆகும்.
சரி சார்.
இந்த ஆர்டி சர்வீஸு நீங்கள் இப்போ ரெண்டு வருஷம்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கம்பெனி சம் டைம் வந்து அவங்களே ஆக்டிவேஷன் பண்ணி விட்ருவாங்க.
சரி சார்.
அப்படி தவறினால் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா நீங்கள் அமௌண்ட் கட்டணும். எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஆர்டி சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரி.
அந்த மிஷினோட பின்பக்கம் இருக்கிற நம்பரை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆர்டி சர்வீஸ் ஆக்டிவேஷன் பண்ணி விட்ருவாங்க.
ம்.
அந்த மிஷின் ஒர்க் ஆகிறதுக்கான சார்ஜஸ்
சரி சரி.
அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப் டைம் வேணும்னாலும் லைஃப் டைம் ஆகும் போட்டுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி இருக்குது சார். இதுதான் ஆர்டி சர்வீஸோட மெத்தடு.
சரி சார்.
அதே மாதிரி மிஷின் உங்களுக்கு எப்போ ரிப்பேர் ஆனாலும் சரி, ஏதாவது இப்போ ஒயர் கம்ப்ளைண்ட் வருது, அந்த மிஷினை நீங்கள் சிஸ்டத்தில் யூஸ் பண்ணீங்கன்னா மிஷின் வந்து ஒயர் ஆட்ட மாட்டீங்க, நவத்த மாட்டீங்க, நீண்ட நாள் லைஃப் வரும்.
ம். சரி.
மொபைலில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சம் அந்த ஒயர் வந்து இப்படி இப்படி ஆட்டுறதுனால கொஞ்சம் ஷேக் ஆக வாய்ப்பு இருக்குது.
சரி சரி.
அந்த ஒயரோட லைஃப் மட்டும் குறையும். இப்போ ஒரு ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ ஒயர் ஒர்க் ஆகல, கனெக்ட் ஆகல அப்படின்னா நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கி கம்பெனிக்கு அனுப்பி மாற்றி கொடுத்துருவோம்.
ம். சரி சரி.
எத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு ரிப்பேர் வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம்.
ம். சரி சார்.
இதுக்கான ஐடியும் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரி சார்.
அது எப்படி ஒர்க் பண்ணுங்கிறது சொல்லி கொடுத்துருவோம்.
சரி சார்.
உங்களுக்கு லீகலாக யாராவது அங்கே வந்து ஸ்பேஸ் பண்ணுறாங்க, யாராவது வந்து கேட்குறாங்க நீங்கள் எப்படி பணம் எடுத்து தரலான்னு யாராவது கேட்டாங்கனாலும் எங்களுக்கு இன்டிமேட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிடுவோம்.
சரி சரி.
நாங்கள் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு நீங்கள் லைசன்ஸு, பேனர் போர்டு, லைசன்ஸு எடுத்து எல்லாமே நீட்டாக ஒட்டிட்டிங்கன்னா உங்களை யாருமே கொஷின் பண்ண மாட்டாங்க.
ம். சரி சார்.
சில பேர் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எடுக்கும்போது சம்டைம் அந்த ஏரியா பிசிக்கு வந்து குறையும் ஒர்க்கு.
ம் ம்.
அந்த ஏசி இப்போது பேங்க் இருக்குன்னா அந்த பேங்க்குன்னு ஒரு பிசி போட்டிருப்பாங்க.
பிஜி போட்டுக்கலாம். ஆ.
இப்போ அந்த கஸ்டமருக்குலாம் நம்ம எடுக்கும்போது என்னென்னா அவங்களுக்கு அந்த இன்கம் குறைஞ்சிடும். அவங்களுக்கு ஆல்ரெடி ஐயாயிரம் நாலாயிரம் தான் கிடைக்கும்.
சரி சரி சரி.
அப்படிங்கும்போது அவங்க வந்து இங்கே ஏன் நீங்கள் எடுக்கிறீங்கன்ட்டு அவங்க கேட்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி கேட்டாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். நீங்கள் இப்போ உங்களுடைய லைசன்ஸை காட்டுங்க. யாராவது கேட்டால் அதுக்கு மேலே எங்ககிட்ட கால் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். சரிங்களா?
சரி. இது லைசன்ஸ் எடுக்கணுன்னா என்ன செலவாகுமா?
லைசன்ஸ் ஐடி கார்டு, அதுக்கான பேனர் போர்டு, உங்களுக்கான லைசன்ஸு.
ம். ம். சரி சார்.
லைசன்ஸு ப்ராப்பர் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வரும் சார்.
சரி சார்.
அதுக்கு தான் நாங்கள் வந்து லைசன்ஸு, பேனர் போர்டு, இது எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ம்.
அதில் ஒரு பேங்க் லைசன்ஸ் வந்துடும், ஃபினோ பேங்க் லைசன்ஸு.
சரி சார். சரி சார்.
நீங்கள் பேங்க்குனே போர்டு போட்டுக்கலாம், Fino payment bank branch அப்படின்னு போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம்.
சரி சார். சரி சார்.
போட்டுட்டு எடுத்து கொடுக்கலாம். நீங்கள் பர்ஃபெக்டாக அந்த பேங்க் என்ன லோகோ யூஸ் பண்ணுதோ அந்த லோகோ யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணி அழகாக நீங்கள் ஒரு ஷாப்பே வச்சுருந்தாலும் சும்மா ஒரு ஒரு நாலுக்கு அஞ்சுங்கிற மாதிரி ஒரு சின்ன ரூம் போட்டு அதில் ஒரு லேடிஸ் ஒரு ஐயாயிரரூவா கொடுத்து உட்கார வச்சிட்டிங்கன்னா அவங்க வாக்கில் அவங்க ஒர்க்கை பார்ப்பாங்க.
ம். ம். ம் ம்.
ரெகுலராக கஸ்டமர் இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு நூறு கஸ்டமர் வராங்கன்னா டெய்லி ஆயிரரூவா வரைக்கும் இன்கம் இருக்குது.
ம் ம். சரி சார்.
உங்கள் கடையில் நீங்கள் ஆல்ரெடி ஆள் போட்டிருந்தீங்கன்னா அந்த ஆளையே கூட போய் உட்கார சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆல்ரெடி ஆள் நா நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் கொஞ்சம் விவரமாக படித்த பிள்ளைய பார்த்து நீங்கள் உட்கார வச்சிட்டிங்கன்னா அது வாக்கில் ஒர்க் பண்ணும்.
ம். ம் ம்.
டெபாசிட் வாங்குறது போடுறது எல்லாமே ஒர்க் பண்ணும். நீங்கள் இங்கே உட்காந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்த்துக்கலாம் என்ன இன்கம் போகுது வருது எவ்வளோ வெளியேங்கிறத நீங்கள் உடனே உடனே பார்த்துக்கலாம்.
ம். சரி.
எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. இன்கம் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். மாதம் முப்பதாயிரம் ரூபா நான் சொல்கிறது ஒரு லோவஸ்ட் இன்கம்.
சரி சார். சரி.
ஹையஸ்ட்டாக நீங்கள் ஒன் லேக் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும்.
ம்.
அருமையாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ கடையில் வந்து எப்படியும் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் நம்ம பயன்படுத்துறதுனால எந்த தப்பும் இல்லை, தாராளமாக பயன்படுத்தலாம்.
சரி சரி.
அவங்க ஒர்க்கை அவங்க க கலந்து பார்த்துக்குவாங்க. கஸ்டமரே இல்லாதப்ப அவங்கள பயன்படுத்திக்கலாம். நம்ம கஸ்டமர் பணம் எடுக்க நிறைய பேர் பத்து பேர் வந்துட்டாங்களா இவங்கள உட்கார வச்சு நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
சரி சரி. ம். சரி இப்போ இப்போ நம்ம லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு என்னென்ன தேவைப்படும் சார்?
லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த பேசிக்காக நான் சொன்ன பயோமெட்ரிக் மிஷின் தான் சார்.
சரி சார். அந்த மிஷின்
அது நீங்கள் அந்த சொல்லுங்கள் சார்.
இல்லை, அந்த மிஷின் வாங்கணும்.
ஆமாம் சார், அந்த பயோமெட்ரிக் மிஷின் நம்மக்கிட்ட இருக்குது.
சரி சார்.
நம்மக்கிட்ட நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு அதுதான் சொல்கிறோம். ஒர்க் ஆகலை, மிஷின் ஒர்க் ஆகலைன்னா நாங்கள் அது என்னென்னு க புதுசாக நீங்கள் வாங்குறீங்க, புதுசாக ஒர்க் ஆகலைன்னா புதுசு மாற்றி கொடுப்போம்.
ம். சரி. சரி சார்.
ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம், மூணு வருஷத்துக்கு அப்புறம், நாலு வருஷத்துக்கு அப்புறம்னாலும் நாங்கள் அதை எடுத்து வந்து கம்பெனிக்கு அனுப்பி சரி பார்த்து கொடுப்போம்.
ம். நம்ம ஆஃபீஸ் எங்கே சார் இருக்குது?
என்ன சார்?
ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
ஆஃபீஸ் வந்து இப்போ திருச்சி, மதுரை, சென்னை மூணு இடத்துல இருக்குது சார்.
சரி சரி சார்.
நீங்கள் உங்களுக்கு நியரஸ்ட் வரும்னா ஆலங்குளம் வரும்.
ஆலங்குளம். சரி சார். ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்களுக்கு அங்கே தூத்துக்குடியில் பரமன்குறிச்சியில் வச்சுருந்தாரு நம்ம சாரு.
சரி.
அவர் இப்போ ஏதோ வேறு பிஸ்னஸ்க்கு போயிட்டார். இதை மட்டுமே ஸ்பெஷலாக நடத்திக்கிட்டு இருந்தார்.
சரி சரி.
அவர் சிம்பிளாக பண்ணுறாரு, பெரிய லெவலில் பண்ணல.
சரி சரி.
அதனால் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க.
ம். ம்.
நீங்கள் பெரிய பிரான்ச்சுங்கும் போது நம்ம ஆலங்குளம், மெயின் பிரான்ச்சுங்கும் போது மதுரை, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவில் இருக்குது.
சரி. சரி சரி.
நம்ம ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம். நம்ம நாங்கள் மிஷின் அனுப்பி ஆன்லைன்லேயே நாங்கள் ஸ்டாஃபுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம்.
சரி சரி.
உங்களுக்கு புரியலன்னா நேரில் ஆள் வருவாங்க.
ம். சரி.
இருந்தும் நேரில் ஆள் வருவாங்க. நாங்கள் ஐடி போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஆதாரில் பணம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் செக்யூராக பண்ணுறீங்களா, மக்களுக்கு கரெக்டாக பண்ணுறீங்களான்னு பார்க்கறதுக்கு பேங்க் சைட்லேருந்து ஒரு ஆள் வருவாங்க.
ம். சரி சரி சரி.
அவங்க வந்து நாங்கள் இங்கே போய் விசிட் பண்ண இந்த பிரான்ச்சில் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்பணும்.
ம். சரி.
அதுக்காக வருவாங்க.
ம் ம்.
அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூ இல்லை. நம்ம நம்மகிட்ட கான்டாக்டில் தான் இருப்பீங்க. உங்களுக்கு எப்போ எந்த டவுட்டுனாலும் எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர் பண்ணி விட்ருவோம்.
சரி ரைட்டு சார். சரி.
ஓகேங்களா? வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயிலாக உங்களுக்கு போட்டுருவேன்.
சரி. சரிங்க சார்.
ஓகே.